மேட்டுக்குப்பம் என்கிற சித்தி வளாகத்திலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக நிறைவுற்று இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் எதற்காக வருகை உற்றார் என்று வந்த நோக்கத்தை சொல்லிட்டார் ஐயா. இப்போ இதுவரையிலையும் வந்த அருளாளர்கள் அருளாளர்களுக்கும் நம்மளுடைய பெருமானுடைய வருகைக்கும் என்ன வேறுபாடு என்றால், இதுவரையிலையும் வந்த அருளாளர்கள் முக்தி வரலையும் அவருடைய கருத்தை சொல்லி முக்தியை அடைந்து விட்டு சென்றார்கள். வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார் என்றால், பிறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். இறப்பை தவிர்க்கிறது தான் சுத்த சன்மார்க்கம். அதற்கு ஒரு கல்வியை சொல்றார். இப்போ இந்த ஆறாவது அறிவு செயல்படுதா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஐவர் செய்யும் தொழில் எனக்கே அளித்தாய், படைத்தல் காத்தல் துர்சினிக்குதல் பக்குவித்தல் அருள்பாலித்துங்கின்ற ஐந்தொழிலை நான் தான் செய்கிறேன் என்கின்றார். உள்ளானை கதவு திறந்த கடவுள் எங்க இருக்காரு? எங்குமா இருக்காரு, நம்மகிட்டே இருக்காரு. சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன், ஓமேயம் இல்லாத ஒரு நீலை தன்னில் ஒன்றிரண்டெண்ணாத உண்மையில் நின்றேன். முருகன்குடி சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினார் நடத்துகின்ற கருத்தரங்கத்துக்கு அழைப்பு விடுத்த சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட முன்னோடிகளுக்கும் நமக்கு வழிகாட்டியாக இந்த செய்தியை குறிப்பிட்ட அண்ணன் வரராஜன் அவர்களுக்கும் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளல் பெருமான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நற்கருங்குழியிலே சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தார்கள். வைகாசி பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழிலே வடலூர் பெருவழியிலே தர்மசாலையை தோற்றுவித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சத்திய ஞானசபையிலே, அறிவிக்கோயிலான சத்திய ஞானசபையிலே வழிபாட்டை தொடங்கி வைத்தார்கள். முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மேட்டுக்குப்பம் என்கிற சித்தி வளாகத்திலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக நிறைவுற்று இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் எதற்காக வருகை உற்றார்? இந்த ஆறாவது வழிபடுத்த ஜீவர்களுக்கு வழிபாட்டு முறையை எவ்வ எவ்வாறு விளக்குகின்றார் என்பதை திருவிருப்பா என்ற சுத்த வேதத்திலிருந்து, மிகப்பெரிய அருட்கடலிலிருந்து எம்மளவு தெரிந்த அளவில் ஒரு சிறிய துளி எடுத்து பகிர்ந்து கொள்கிறோம்.
அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைத்திடவும் அவரும் இகத்தை பரத்தை பெற்று மகிழ்வதற்கென்றே இந்த உகத்தை இறைவன் வருவிக்குற்றேன் அருளை பெற்றேன் என்று வந்த நோக்கத்தை சொல்லிட்டார் ஐயா. இப்போ இதுவரையிலையும் வந்த அருளாளர்கள் அருளாளர்களுக்கும் நம்மளுடைய பெருமானுடைய வருகைக்கும் என்ன வேறுபாடு என்றால், இதுவரையிலையும் வந்த அருளாளர்கள் முக்தி வரலையும் அவருடைய கருத்தை சொல்லி முக்தியை அடைந்து விட்டு சென்றார்கள். வள்ளல் பெருமான் என்ப என்ன சொல்கிறார் என்றால், முக்தி என்பது நிலை முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த ஆறாவது பெற்ற மனிதயத்தை பெற்றவர்களுக்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் போன்ற அவத்தைகளை நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்தனையும் தடைபடாமல் வாழ்கின்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைய வேண்டும் என்பதே சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சி என்று சொல்கிறார். உரைநடை பகுதியில் சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சி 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 விருப்ப முயற்சி அதிதீவிர விருப்ப முயற்சி சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சி என்று குறிப்பிடுகின்றார். இப்போ இதுவரையிலையும் வந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்ன என்றால் என்ன எதை வரலை அழைத்து செல்கிறது, வள்ளல் பெருமான் சொல்கின்ற மார்க்கம் எதுவரை அழைத்து செல்கின்றது என்பதை சிந்திக்கின்ற போது இந்த தனிநெறி என்று குறிப்பிடுகின்றார். பன்னெறி, சமயங்கள், மதங்கள் என்றிடுமோர் பவநெறி இதுவரை பரவியதால் செந்நெறி அறிந்திலர். இறந்து இறந்து உலகோர் செருளில் அடைந்தனர் ஆதலில் புன்னெறி தவித்து புது நெறியெனும் வான் புத்தம் தருகின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக தனிநடராஜ சத்குருமணி என்று குறிப்பிடுகின்றார். பன்னெறி, சமயங்கள், மதங்கள் என்றிடுமோர் பவநெறின்ட்டார், பிறப்பை இறப்பை கொடுக்கின்றார். அப்போ எப்படி என்றால் நாம் வந்து இதெல்லாம் பரவி போயிடுச்சுன்ட்டார். இந்த மதங்கள், சமயங்கள், மார்க்கங்கள் எல்லாம் இந்த பூமியிலே பரவிவிட்டது. பிறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். இறப்பை தவிர்க்கிறது தான் சுத்த சன்மார்க்கம். அதற்கு ஒரு கல்வியை சொல்றார், சாகா கல்வி என்று சொல்கிறார். சாகும் கல்வி, சாகா கல்வி. இந்த சாகா கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு கொள்கையை வகுக்கின்றார், வெளிப்படுத்துகின்றார். அப்ப முதல் நிலையிலே வந்து சாகா கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதல் நிலையிலே ஜோதி வழிபாட்டுக்கு வர வேண்டும். எவ்வுலகில் எவ்வுயிர்க்கும் அருப்பெருஞ்சோதியரே இறைவர் என்று அறியாத மதவாதிகள் கவ்வை ஒரு குருடர் கரிகண்ட கதை போல் கதைக்கின்றார் சாகா கல்வி நிலை அறியார். இவ்வுலகில் எவ்வுயிர்க்கும் அருப்பெருஞ்சோதியரை இறைவன் என்று அறியாத மதவாதிகள் கவ்வை ஒரு குருடர் கரிகண்ட கதை போல் கதைக்கின்றார் சாகா கல்வி நிலை அறியார். ஒரு குருடர் அல்லது பல குருடர் சேர்ந்து ஒரு யானையை பார்க்கின்ற போது எந்தெந்த பாகங்களை பார்க்கின்றார்களோ அந்த பாகங்களை பார்த்து காதை பார்ப்பவர் என்ன சொல்கிறார் என்றால், காது யானை முரம் போன்று இருக்கிறது.
காலை பார்க்கின்றவர் என்ன சொல்லுகிறார் என்றால் காலு உலக்கை போன்று இருக்கிறது. வாலை பார்க்கின்றவர் என்ன சொல்கின்றார்? கால் வந்து கயிறு போன்று இருக்கிறது என்று சொல்லு. கவ்வை பெரு குருடர் கடிகண்ட கதை போல் கதைக்கின்றார், சாகா கல்வி நிலை அறியார். நபிவிலியார் இவரோ சில புகழ்ந்தார், ஞான நடம் கண்டேன், மெய்தேன் அமுதம் உண்டேன், செவ்வை பெரு சமர சன்மார்க்கம் சங்கந்தனிலே சேர்ந்தேன், அத்தீமொழியும் தேமொழி ஆனதுங்கிறது. எப்போ அவர் சேர்ந்தேங்கிறார்னா, ஞான நடம் கண்டேன், மெய்தேன் அமுதம் உண்டேன், செவ்வை பெரு சமரச சன்மார்க்கம் தனிலே சேர்ந்தேன். குவாலிஃபைடு மெம்பர் எப்போ ஆக முடியும்னு சொல்றார். இப்போ வந்து முதலிலே வந்து சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக வேண்டும். சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக வேண்டும் என்றால் ஒரு பாயிண்ட் ஒரு ஆறு சொல்றார். குலை தவிர்த்தல், கொலை தவிர்த்தல், சமய மதங்களை தவிர்த்தல், ஞான அறிவினால் காம குரோதம் ஏற்படும் காலத்தில் தவிர்த்துக் கொள்ளுதல். இந்த ஆறை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர் சன்மார்க்கத்துக்கு உரியவர். இப்ப ரெண்டு ஜாதியா பிரிக்கிறார் ஐயா, ரெண்டு ஜாதியா பிரிக்கிறாரு. ஒன்று வந்து என்னன்னா ரெண்டு இனமா பிரிக்கிறாரு, அக இனத்தார், புற இனத்தார். யார் யார் அருட்பெருஞ்சோதிக்கு உறவினரோ இயற்கைக்கு உறவினரோ அவர்களை வந்து அக இனத்தாருங்கிறார். கொலை செய்தல், கொலை செய்த ஊனுடம்பை சாப்பிடுதல், இரண்டும் செய்கின்றவர் புற இனத்தார். அவருக்கு சன்மார்க்கம் சொல்லாதேங்கிறார். உயிர்கொலையும் புலைப்புசிப்பும் உடையவர்கள் உறவினத்தரல்ல, அவர் புறவினத்தார். அவருக்கு ஒரு பயிர்ப்புறு பசிதவிர்த்தல் மாத்திரமே புரிய பரிந்து பண்புரையில் நண்புதவியில் நயப்புறும் சன்மார்க்கம் அடையவளவுன்ட்டார். முதல் வந்து இயற்கையிலோடு நம்ம இணையணும்னா சன்மார்க்கத்தினுடைய நுழைவாயிலே முதல் படியே ஆரம்ப நிலையிலே ஒரு தலைமைக்கு வரணும் சொல்லிட்டாருங்களே. ஒரு தலைமைக்கு வந்து ஜோ கற்றேன் சிற்றம்பல கல்வி கற்று கருணை உற்று எக்காலமும் சாகாமல் ஒங்கு ஒளிவிடும் பட்டேன். இப்போ ஐயா எந்த நிலையில இருக்கான்னு புரிஞ்சுக்கணும். இப்போ சன்மார்க்கத்தில் ஒரு ஆரம்ப நிலை, இடைநிலை, கடைநிலை. முதல்ல வந்து ஆரம்ப நிலையில சன்மார்க்கம் வந்து நிறைய இடத்துல நடக்குது, நிறைய இடத்துல நடக்குதுங்களா. நிறைய இடத்துல நடக்கிற இடத்துல ஒரு இதை படிப்பாங்க, விண்ணப்பத்தை. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கிய காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் பற்றாவென்றும் அருள் செய்த வேண்டும். இதை சொல்லிட்டு என்ன அந்த சங்கம் நடத்துறதுன்னு புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? அப்போ வந்து ஆண்மனைய ஒருமைப்பாட்டை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா உயிர் ஒன்று. அதுக்காக ஒரு நான்கு நெறிய வகுத்தார் ஐயா. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று நான்கு வகுத்திருக்கின்றார். அந்த அந்த இந்திரிய ஒழுக்கம் என்பது புறக்கருவிகளை வந்து சரி செய்து கொள்ளுதல். அப்போ வந்து பரிசம், அந்த தாவரம் பரிச உணவு இருக்குல்ல, அதாவது பரிச பரிசம் வந்து சுவையறி பசு பரிச அறிவு, சுவை அறிவு, நாட்டு அறிவு, பார்வை அறிவு, கேட்கின்ற அறிவு, இதற்கு மேலே ஆறாவது அறிவு.
இப்போ இந்த ஆறாவது அறிவு செயல்படுதா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஆறாவது அறிவுக்கு வந்து முதல்ல வரணும். அப்போ எப்படின்னா இந்த ஐந்தையும் கடைபிடிப்பதற்கு என்ன சொல்றாரு பெருமான் வந்து ஒரு இருபத்தோரு பாயிண்டாக வகுக்கிறார். கொடிய செவில் புகாது நாதம் முதலிய தோத்திரங்களை கேட்டல்ங்கிறார். சுகந்தம் விரும்பாது இருத்தல்ங்கிறாரு. வெளியில் செல்லும் காலத்தில் கால் கவசம் அணிந்து கொள்ள வேண்டுங்கிறார். இப்போ சமய மற்ற வழிபாடெல்லாம் பார்ப்போம். ஐம்பது மைல் நூறு மைல் போவார்கள். ஒரு ஐந்து வயது குழந்தையை சிறு குழந்தையை கூட்டிட்டு கால் போல வந்து காலணி இல்லாமல் நடப்பார்கள். அதில் வந்து உடலிருந்து ரத்தமெல்லாம் கூட வடியும். அப்புறம் ஒரு துணியை போட்டு அப்புறம் சுற்றி அப்படி இழுத்துட்டு போவார்கள். அப்படி வந்து எப்படின்னா இந்த கால் பாதத்திற்கும் தலைக்கும் நுண்ணிய நரம்புகளால் இந்த உடம்பு இணைக்கப்பட்டு இருக்கின்றது. அப்போ வெளியில் செல்லும் காலத்தில் காலணி அமைந்து கொள்ள வேண்டுங்கிறாரு. அப்படி இந்த இருபத்தோரு பேர்ல பெரியோர்கள் வாசம் செய்யும் ஜீவ ஒரு ஒழுக்கம், அதாவது ஜீவகாருண்ய நிமித்தமாக பெரியோர்கள் வாசம் செய்ய இடத்துக்கு செல்ல வேண்டுங்கிறார். அந்த பெரியோர் வாசம் செய்ய எந்த இடம் என்றால் வந்து திருப்பள்ளி எழுச்சியில குறிப்பிடுகிறார்கள். யாரு சன்மார்க்க பெரும்புகளை பேசுகின்றார்களோ அங்க வந்து பெரியோர்கள் இருக்கும் இடம் என்று அர்த்தம். இப்போ வந்து சன்மார்க்கத்தினுடைய கொள்கையில முதல் கொள்கையில ஒரு தலைமைக்கு வர வேண்டும். பெருமான் எவ்வளவு பெரிய ஆற்றலோடு இருக்கிறார் என்றால் இந்த இயற்கையாலோ செயற்கையாலோ அழிக்க முடியாத ஒரு பெரிய ஆற்றலில் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்கிறார். காற்றாலே, புவியாலே, ககனமதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, கூற்றாலே, பிணியாலே, கொலைக்கருவியாலே, வேற்றாலே எஞ்சான்றும் அழியாத மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கு ஏற்றாலே இழிவதனை நினையாது என்ற உலகில் அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீருங்கிறார். அப்ப என்ன, இந்த ஐந்தொழிலை நான் தான் புரிகிறேங்கிறார். எதற்கு இந்த பாடல்களை ஒப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நம்ம சன்மார்க்கம் தான் ஒரு வந்து இது வேத நூல்னா அதான் கீ, அதான் டிக்ஷனரி. அப்ப ஐவர் செய்யும் தொழில் எனக்கே அளித்தாய், படைத்தல் காத்தல் துருசு நீக்குதல் பக்குவித்தல் அருள்பாலித்துங்கின்ற ஐந்தொழிலை நான் தான் செய்கிறேன் என்கின்றார். ஐவர் செய்யும் தொழில் எனக்கே அளித்தாய், நின் அருளமுதம் கைதுவர செய்து உண்ணுவித்தாய், கங்கணம் என் கரத்தணிந்தாய், சைவரன் என் மெய்யடியார் சபை நடுவே வைத்தருளி தெய்வம் என்று வளைக்கு வளர்க்கின்றார், சிற்சபையில் நடிக்கின்றார். இவ்வளவு பெரிய ஆற்றல்ல ஒரு இயற்கையோடு இணைந்த ஆற்றலுடைய முத்தேக சித்தி பெற்ற பொன்னுகின்ற மண் பொன்னுகின்ற மண்ணுகின்ற பொன் வடிவம், மந்திரமா வடிவம், வான் வடிவம் என்ற முத்தேக சித்தியை பெற்ற இந்த இயற்கையோடு இணைந்திருக்கின்ற இணைந்து இயக்குகின்ற வள்ளல் பெருமான் என்ன சொல்றார் நமக்கு? சன்மார்க்க சங்கத்தீர் சிட்டடியேன் நமது தாழ் வணங்கி சாத்துகின்றேன் தயவினோடும் கேட்பீர். உன்னை வணங்கி கேட்கிறேன் தயவோடு கே கேளுங்கிறார். சன்மார்க்க சங்கத்தீர் சித்தடியேன் உமது தாழ் வணங்கி சாத்துகின்றேன் தயவினோடும் கேட் கேட்பீர். என் மார்க்கம் என்னை நுமக்குள் ஒருவனால் கொள்வீர். புன்மார்க்கத்தவர் போல வேறு சில போன்று புந்தி மயக்கடையாது பூரணமை சுகமாய் தன்மார்க்கமாய் விளங்கும் சுத்தசிவம் ஒன்றே தன்னானை என்னானை சார்ந்து அறிமின். சுத்தசிவம் ஒன்றுதான், அருட்பெருஞ்சோதி ஒன்றுதான் இந்த நம்மளுடைய இறை வழிபாட்டுக்கு இறை வழிபாடு இயக்க தலைவர் பிரபஞ்ச தலைவர் என்பதை உணர்ந்து அருட்பெருஞ்சோதியினுடைய ஆணை என்னுடைய ஆணை, தன்னானை என்னானை சார்ந்து அறிமின் ஈண்டே இப்பொழுதே வந்துட்டோமான்னு சிந்திச்சு பார்க்கணும். முதல் கொள்கை வந்து சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு ஒரு தலைமைக்கு வந்தால்தான் இந்த சாகா கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற மாளிகையினுடைய சாவியை திறக்கிறதுக்கு முன்னாடி படி ஏறி போறோம் பார்த்தீங்களா? அந்த படிக்கு வந்து எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, கொன்ற உயிரை சாப்பிடக்கூடாது. அருள்விளக்க மாலையில கொலை புரிவார்தவர மற்றெல்லாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்தின் முதல் மகனே சொல்லிட்டார்களா? உயிர்கொலையும் புலைப்புசைப்பும் உடையவர் உறவினத்தர் அல்ல, அவர் புறவினத்தார். அவருக்கு பயிர்ப்புறு பசிதவற்றல் மாத்திரமே புரிய பரிந்து பண்புரையில் நண்புதவேல் சொல்லிட்டார்களா? அப்ப வன்புடையார் கொலை கண்டு புலையுண்பார் சிறிது மரபினர் அன்ற ஆதலினால் அவர் அளவில் என்னன்னா அருட்செயல் என்றும் செய்ய துணையேங்கிறார். இப்படி சொல்லிட்டு வந்த பெருமான் யாராரு கொலை செய்யாம அந்த உண்ணாம இருக்கிறவர் வந்து ஒரு படி கடந்துட்டார், ஒரு அறிவை பெற்றுட்டார், ஒரு படியில வந்துட்டார். ஒரு தலைமைக்கு வந்தா ஒரு படியில வந்துட்டார். விரைந்து விரைந்து படி கடந்தேன், மேற்பாரமுதம் எந்து உண்டேன், கரைந்து கரைந்து மனம் உருக கண்களில் நீர் பெருகி வரைந்து ஞானபுணம் பொங்க மணிபந்த அரசை கண்டு கொண்டேன், திரைந்து நெகிழ்ந்த தோலுடம்பும் செலும் பொன்னுடம்பாய் திரைந்தேங்கிறார். இப்ப சன்மார்க்கத்துல முதல்ல ஒரு ஒரு தலைமை, இரண்டாவது எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, கொன்ற உயிரை சாப்பிடக்கூடாது. நாம் ஒரு விரதம் இருக்கணும். என்ன விரதம் இருக்கணும்? எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன்ட்டு இன்னையிலிருந்து விரதம் இருக்கணும். இப்போ எல்லாமே நாங்கள்லாம் முன்னாடி இருந்து அதிலிருந்து வந்தவர்கள் தான். புதுசாக வந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய குறைவு. உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண புலவனுக்கு உரைத்தானை, என் பாட்டை குறிகொண்டானை, கொல்லாமை விரதம் என கொண்டார் தமை தல்லானை, கொலை புலைய தல்லாதாரை தழுவானை, யான் புரிந்த தவறு நோக்கி எல்லானை, இடதவித்து ஆண்டை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. உள்ளானை கதவு திறந்த கடவுள் எங்க இருக்காரு? எங்குமா இருக்காரு? நம்ம கிட்டே இருக்காரு. உள்ளானை கதவு திறந்து உள்ளே காண புலவனுக்கு உரைத்தானை, உணரார் பாட்டை கொல்லானை, என் பாட்டை குறிகொண்டானை, கொல்லாமை விரதம் என கொண்டார் தமிதல்லானை, கொலை புலைய தல்லாதாரை தழுவானை, யான் புரிந்த தவறு நோக்கி எல்லானை இடதவித்து இங்கு ஆண்ட எம்மானை கண்டு களித்திருக்கின்றேன. ஒரு விரதம் நம்ம வந்துட்டான். இந்த கொல்லாமை உண்ணாமைங்கிற விரதத்தை வந்துட்டாங்க. அப்புறம் எதுலேயுமே ஒரு பொது நோக்கம் வேணுங்கிறார். இந்த இந்திரிய ஒழுக்கம் சொன்னாரா, அப்புறம் கரண ஒழுக்கம் சொல்றாரு பாருங்க. மனம், புத்தி, சித்தா, அகங்காருக்கு அது ஒரு ஒன்பது பாயிண்ட் குறிப்பிடுறாரு. அந்த ரெண்டையும் கடைபிடித்தா ஜீவ ஒழுக்கமான எல்லா மனிதர்களையும் ஒன்றா பார்க்கின்ற பக்குவம் வந்திருக்கிறார். ஆண் மக்கள், பெண் மக்கள், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், கற்றவர், கல்லாதவர், நம்ம ஊருக்காரர், பக்கத்து ஊருக்காரர், நம்ம நாட்டுக்காரர், அடுத்த நாட்டுக்காரரு, இப்போ வந்து அந்த வேறுபாடு நீக்கப்படுகிறார். அது வந்து அடுத்து வந்து ஆன்ம ஒழுக்கம் என்பது எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் எண்ணுதல், எண்ணி செயல்படுதல்.
அப்ப எப்படின்னா, எதனால நம்ம அழிந்து கொண்டே இருக்க மூன்று விஷயங்களை சொல்வதற்காக பெருமான் வந்தார். நடராஜபதி மாலையில ஒரு பாடல்ல மெய்பொருள், மெய்நெறி, சுகநிலை இந்த மூன்றையும் சொல்லுவதற்காக, மூன்றையும் நாம் அடைவதற்காக வந்து vallalar பெருமான் வருகை விட்டார். அப்ப மெய்பொருள், மெய்நெறி, சுகநிலை இந்த மூன்றையும் சொல்ல வந்த பெருமான் சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன், ஓமேயம் இல்லாத ஒரு நீலை தன்னில் ஒன்றிரண்டென்னாத உண்மையில் நின்றேன், தவமே புரிகின்றார் எல்லாரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி, அவமே போகாதே நீ என்னோடு ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டாடேடி பந்து. அப்புறம் மெய் நெறிங்கிறது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு உரைநடை பகுதியில் பதிமூணு சொல்றாரு. சாதி ஆச்சாரம், சமய ஆச்சாரம், ஆசிரம ஆச்சாரம், மரபு ஆச்சாரம், தேச ஆச்சாரம்னு ஒரு பதிமூணு ஆச்சாரங்களை தவிர்த்து சத்திய ஞானாச்சாரம் வழங்கப்பட வேண்டும்ங்கிறார். அந்த சத்திய ஞானாச்சாரம் தான் இந்த சாகா கல்விக்கு அழைத்து செல்லும்.